எப்போ அம்மா ஊருக்கு கிளம்புறாங்க.
ஊருக்கு கிளம்ப மாட்டாங்களே.
கிளம்புறாங்க, அதிசயமா இருக்கு.
அப்படியா? அரிசி மூட்டையெல்லாம் காலியா இருக்கும் மேடி நேரம்.
அது ஏன் கேக்குற? இது ரெண்டாவது அரிசி மூட்டை.
ஒரு நாளைக்கு பத்து முட்டை சாப்பிட்டா அப்படிதான்டி.
வேணா ராதா, நீயும் பண்ற ஓவரா.
என்ன கொடுத்தாங்க வேணான்ற?
ஆ
ஆஹ் என்ன என்ன என்கிட்ட நீ பேசுறல்ல?
வாங்கிட்டு போலாம் பாக்குற போல.
இல்ல என்கிட்ட நீ பேசுறல்ல? என் தங்கச்சி வந்துட்டேன், தங்கச்சி கிட்ட பேசு பாப்பா.
தங்கச்சி அப்படியே பேச அவ ஏத்துனு நினைச்சுக்கோ, அவ ஒரே இதுக்கு ஆக மாட்டா, ஒரு புடிக்க வர மாட்டான்.
உன்னோட இதெல்லாம் தங்கச்சி கிட்ட காட்டு. நீ நல்ல வேலைடி.
ஒரு புடிக்கு வர மாட்டேனா?
ஆ
ரெண்டு புடிக்கு வருவனா?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
மா மா சாப்பாடு எதனா கட்டி கொடுக்கவா? எடுத்துட்டு போயிடுறியா?
கட்டி கொடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருப்ப, இதுன்னா மாற மாட்டேங்குது.
இல்ல நல்லா தட்டு, ரிமோட்டை தட்டிட்டு மாத்து. நான் ஒரு டிஃபன்ல கட்டினா போதும்ல உனக்கு? ஆ
என்ன நீ ஓட்ட ஆரம்பிச்சிட்டியா?
சும்மா கேட்டமா? இல்ல கேட்டமா, பெரிய டிஃபனா இல்ல சின்ன டிஃபனா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதான் கட்டு, சின்ன டிஃபன்
என்ன பெருசு,
ஏ வாடி.
என்ன
எப்படி இருக்க?
வந்துட்டா.
ஐயோ கழுத்து சுளுக்கி போகுது பாத்து.
ஏன் அவ்வளவு பார்த்து முறுக்குற? என்னடி வேலை முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டேன்டி.
என்ன கூப்பிடாம வந்திருக்க?
வந்தேன் இந்த பக்கம் அப்படியே பாத்துட்டு போலான்னு வந்தா பார்க்க வேண்டியதா இருக்கு யார் யாரையும். ம் என்ன பண்றது?
ஏன்டி கிண்டல் பண்ணிட்டு இருக்க அவங்கள? உட்காரு.
ஆ
எப்போ அம்மா ஊருக்கு கிளம்புறாங்க.
ஊருக்கு கிளம்ப மாட்டாங்களே.
கிளம்புறாங்க, அதிசயமா இருக்கு.
அப்படியா? அரிசி மூட்டையெல்லாம் காலியா இருக்கும் மேடி நேரம்.
அது ஏன் கேக்குற? இது ரெண்டாவது அரிசி மூட்டை.
ஒரு நாளைக்கு பத்து முட்டை சாப்பிட்டா அப்படிதான்டி.
என்னமா
ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டுறியா? அவ ஏற்கனவே அவ எண்ணுக்கும் அவளுக்கும் ஆவே ஆகாது, கூட சேர்ந்து நீ பேசிட்டு இருக்க.
ஜாலியா பேசிட்டு இருக்காமா, இதெல்லாமா நீ கோச்சுப்ப?
ஆ ஜாலியா அவ மரியாதைன்னா என்னன்னே தெரியாது அவளுக்கு.
எனக்கா மரியாதை தெரியாது?
ஆ உனக்கு நல்லா சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிற என் தங்கச்சி.
நான் எவ்வளவு மரியாதை பணிவா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆ மரியாதை அதான் உங்ககிட்டதான் கேட்கணும்.
சரி மரியாதைனா போய் கால்ல விழுடி, கால்ல விழு, அப்பதான் மரியாதை.
காலெல்லாம் விழ முடியாது.
விழுந்துட்டாலும் அப்படியே
இப்பதான் கிளம்புறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்திருக்காங்களா, போயிருப்பாங்களா அவங்க?
நல்ல நேரத்துல தாண்டி வந்திருக்கேன்.
நல்ல நேரத்துல வந்தா
சாப்பாடு கட்டணுமா டிஃபன்ல, அவங்களுக்கு ஏத்த டிஃபன் கிடைக்கல.
அங்க ஒரு டபரா வச்சிருக்க பாரு, அதை வச்சு கட்டு, அதுதான் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு.
ஏய் நீ சொன்னது சரிதான்டி, நானும் மறந்துட்டேன். பேசாம டபராலே கட்டி.
அவளையும் உன்னைய சேர்த்து வச்சு அடி பண்ணி. ஏய் இப்ப என்ன தேடி இங்க வந்த?
ஏ உனக்கு
ஏன் வந்து அப்படி வந்தண்டி பார்த்தோம் ஒரு பேட் ஸ்மெல்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அப்பயே நினைச்ச ராதா வீட்டுக்குள்ள என்னமோ நடந்திருக்கு.
வேணாடி,
ஐயோ
பேட்ஸ்
இவ்வளவு
வந்தவனே
இது பேட் ஸ்மெல்னா எங்க அம்மாவை தானே சொல்ற?
அப்புறம் யார் யாரடியும் சொல்லுவாங்க? வாசனை பார்த்தே நான் வந்திருக்கேன்டி.
அதுதான்டி நீ ஆளை வச்சு கூப்பிட்டு அதான் வர வச்சிருப்ப நீ.
என்ன பொழப்பு இது?
என்ன இது பண்ணோன்னே வர
ஏய் நீ வரது எனக்கு தெரியுமாடி? சத்தியமா எனக்கு தெரியாது வரது.
தெரியாது தெரியாது, உங்களோட பேட்ஸ் மேல பார்த்து தான் வந்தேன். பெருசே
அவளை அமைதியா இருக்க சொல்லு.
நான் உன்ன
தூக்கி போட்டு நல்லா சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு
நான் உன்ன
பெருசே துப்புறத பத்தி எல்லாம் என்கிட்ட பேசாத.
என்ன பண்ணல,
அம்மா அம்மா அவ பேச்ச கேட்காத, வேணா என்னையும் தூக்கி அல்லாக்கா மல்லாக்கா கவுத்து விட்டா.
அவ உன்ன ஒன்னா தூக்கி போடலாம். நான் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க அவளை ஏத்து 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 ஏத்துன்னு நினைச்சுக்கோ, மரியாதைலாம் உனக்கு அப்போ தெரிய போதுரி.
அம்மா என்ன
இல்லடி, நைட் எல்லாம் என்னன்னே தெரியல, ஒரே சவுண்டு.
சவுண்டா?
வீட்டு பக்கம் வந்தாவே ஒரே சவுண்டு, என்னன்னே தெரியலடி.
இவங்கதான்.
நேத்து என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா?
கறியும் மீனும் கண்டது கசாடியும் போட்டு
வேணாடி,
நான் உன்னை அப்பயே
என்ன சொல்றதுனே தெரியலடி.
இவளை என்னடி பண்றது? இவளை குழந்தை பண்ணா என்ன எப்படிதான் பெத்து வளர்த்தானே தெரியல.
நான் ராதிகா நான் அப்பவே சொன்ன கம்மியா சாப்பிடுமா கம்மியா சாப்பிடுமான்ட்டு பேச்சே கேட்கறது கிடையாது.
உங்களுக்கு அளவு சோறுக்கு மேல போடக்கூடாதுடி.
இருக்கிற சோத்த ஃபுல்லா இவங்க தான் கொட்டிக்கிறாங்க.
ஏய்
கடவுளே, எத்தனை ஆண்டுகள்.
உன் சோறு வேணாம் ஒண்ணு வேணாம், என்ன பஸ் ஏத்துனி நான் போறேன்.
இப்ப பாரு, கறி குழம்பு வச்சிருக்கேன்னு சொல்லு,
உக்காந்து அவளு கொட்டு அவளு கொட்டு உக்காந்து தொண்ணுட்ட குந்தாணி மாதிரி உக்காந்துக்கிட்டு.
கறி குழம்பு மீன் வறுத்து வச்சிருக்க சொல்லு.
ம்
இனி கேன்சல் பண்றாங்க ஊருக்கு போறதே.
ஆமா கறி கறி குழம்பு செய்தா
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொட்டு குந்தாணி அதுக்குதான் வந்திருக்கா. என் பங்கு புடின்னு தின்றதுக்கு தான் வந்துக்கிறா அவ. சும்மா இப்படி சீனி போட்டு வந்துக்கிறா.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சாப்பிடதான் வந்திருக்கீங்க.
ஆஹ் என்ன கலாய்ச்சிட்டு அப்படியே அவளுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் நல்லா
சரி நீ சொல்லு, என்ன அந்த டபரால கட்டவா இல்ல டிஃபன்ல கட்டவா? சொல்லவே மாட்டேன்.
அவ தலையில எடுத்து கொட்டு, எனக்கு எதுவும் வேணாம்.
ஏ டபரால கட்டுடி, ஒரு மூட்டை அரிசியா கழுவு, கழுவியே ஒரு டபரால கொதிக்க விட்டா அப்படியே இறக்கி கட்டி கொடுத்து விட்றி.
எனக்கே ரொம்ப நாளா டவுட், என்னடா அரிசி மூட்டை எல்லாம் காலி ஆயிட்டு இருக்கு பார்த்தா அந்த அரிசி எல்லாம் இந்த மூட்டைக்குள்ள போகுதுன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
அங்க ஒரு குடம்
பத்து பேர் திங்கிறது ஒத்த ஆளவா திம்பாங்க.
வேணாம் ராதா, நீயும் பண்ற ஓவரா.
என்ன கொடுத்தாங்க வேணான்ற? ஆஹ் என்ன என்ன என்கிட்ட நீ பேசுறல்ல?
வாங்கிட்டு போலாம் பாக்குற போல.
இல்ல என்கிட்ட நீ பேசுறல்ல? என் தங்கச்சி வந்துட்டேன், தங்கச்சி கிட்ட பேசு பாப்பா.
தங்கச்சி அப்படியே அவ ஏத்தணும்னு நினைச்சுக்கோ, அவ ஒரே இதுக்கு ஆக மாட்டா, ஒரு புடிக்க வரமாட்டான்.
உன்னோட இதெல்லாம் தங்கச்சி கிட்ட காட்டு. நீ நல்ல வேலைடி.
ஒரு புடிக்கு வர மாட்டேனா?
ஆஹ்
ரெண்டு புடிக்கு வருவடா.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
எந்த புடிக்குனாலும் வருவேன். ஆனா நீ உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு
வந்ததுல இருந்து கொஞ்சம் தினியாடி தின்றாங்க. எனக்கு பெரும் ரோதனையா போச்சு. வடிச்சு வடிச்சு கொட்டுறதே எனக்கு என்ன மீள முடியல.
ஏய் இதுக்கு மேல உன் வீட்டுல வந்து நான் சாப்பிடறதும் இல்ல. இவோ என் கூட பிறந்த பெத்தான்னு ஒண்ணு அப்படியே எனக்கு ஆத்திரமா வருது. தா இவ்வளவு ஆத்தாலே ஆக மாட்டேன், இவ ஏண்டி வந்தா? என்ன ஆடு பார்க்க குட்டி வரவா?
நான் வந்து உன்னை பார்க்க வரல, நான் என் அக்காவை தான் பார்க்க வந்தேன்.
ஆமா என் தங்கச்சி என்ன பார்க்க வரா? உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, உனக்கு நான் பொறாமையா?
ஒண்ணு குடித்தாய்யா, ஒண்ணு குடித்தாய்யா.
அதான் ஆடு பார்க்க குட்டி வரவு.
ஆமா, குட்டி உறவுதான்.
அப்ப என்னம்மா அம்மா அவ எங்கம்மா போவா? அவளுக்கு நம்மளை விட்டா வேற யாருமா இருக்கா?
ஆனா உன்னெல்லாம் போய் நான் பெத்தம் பாரு, என்ன சொல்லணும், அவளே கூப்பிட்டு வச்சு எனக்கு கலாய்க்கிறல்ல.
என் அக்கா வீட்டுக்கு தான் நான் வருவேன்.
இருக்கட்டும், இப்படியே பண்ணிட்டு இரு நீ.
நடிப்புடி.
ஆனா நீ நிஜமா உன்
ஏய், மம்மி அம்மா நிஜமா நீ அழுவுறியா? ஆ?
ஃபுல்லா ஆக்ஷன் ராதா. இதோட நடிப்பை வெளிய விட்டு பாரு, நாரிடும்.
அத்தனையும் நடிப்பா.
ஏய் சும்மா இருடி, நீ வேற. உன் கூட சேர்ந்து எங்க அம்மா வேற அழ வச்சுட்ட. அம்மா செல்லம்ல அம்மா, அழாத மாமா, ஊருக்கு கிளம்புறாங்கடி, இப்ப போய் அவங்கள அழ வச்சிட்டு இருக்கேன் நானு.
ஏய்
இனிமே உன் வீட்டுக்கே நான் வர மாட்டேன்.
போய் நடிப்பு.
நான் வரவே இல்லை போ.
ஏய் சாரி கேளு, சாரி கேளு போ.
இப்படி எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்கடி.
நான் சாரி கேட்க முடியாதுடி.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஏய் சும்மா தான் காமெடி பண்ண, பாவம் அழுகுறாங்க பாரு.
ஏய் அவங்க அழுவேல கண்ணுல தண்ணியே வரலடி. அங்க பாரு, ஏமாத்துது பாரு.
வேணா பா.
பெச்ச இந்த பாரு சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஆக்டிங்லாம் போடாத. ஏதாவது பேச்சு பேச்சா இருக்கணும்.
இவளை வச்சு நீ கலாய்க்கிற, இனிமே நான் வரவே மாட்டேன். அவளே வச்சுக்கவே. இனிமே நான் வர்றதை விட்டு நான்
அம்மா
என்னடி
கிளம்புறேன் ஊருக்கு இனிமே.
ஏய் இருடி ஒரு நிமிஷம். அம்மா அவ யாருமா?
அவ அவன் ஆத்தாலே எனக்கு ஆகாத.
சித்தப்பா பொண்ணு தானே.
இவன் எங்கடி வந்தா எனக்கு?
Cool down, cool down, cool down.
முன்னாடி அப்படி சொல்லாதம்மா, பாவம் போ, முகமா பாரு.
எனக்கு வேணாம், நான் போறேன், நீ அவளை வச்சுக்க.
பல நாள் பகைய வச்சிருக்கு மனசுக்குள்ள. இதெல்லாம் பெருசா சொல்லு, சிரிச்ச மாதிரி நடந்துக்குது.
ஏய் நீ வயசு, ஏன் வயசுக்கு மரியாதை கூடாண்டி, பாவம்டி. அம்மா இல்லம்மா அவன் கூட பேசுமா.
விடு, அவளை வச்சுன்னு
ஏ ராதா போட்டு விடுறாத, சோறு மிச்சம் இல்ல பாரு, இன்னும் ஒரு மூட்டை காலி ஆயிடும்.
ஏ
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ன விளையாடுறியா?
விளையாடலடி
இதான் சாக்குன்னு எங்க அம்மாவை கலாய்ச்சிட்டு இருக்கே நீ. அம்மா விடுமா அம்மா, சும்மா அம்மா கலாய்க்கிறா.
போ, அவளே வச்சுக்கிட்டு நீ
அம்மா நில்லுமா நீ வேற.
நில்லு. சும்மா விளையாட்டு பண்ண ரொம்ப தான் கோச்சுக்கிறியே. எப்பவுமே தான் உன்னை அப்படி கிண்டல் பண்ணுவேன், இப்ப நான் புதுசா கோச்சுக்கிறேன்.
அவளை நான் கலாய்ச்சு கலாய்ச்சு அனுப்புவேன், இப்ப உன்னை கலாய்க்கிறா.
சூப்பர்.
சும்மா கோவப்படாத, வந்து உட்காருவா. எங்க வீட்டுல வேற பிரியாணி செஞ்சிருக்க, எடுத்துட்டு வருவா.
ஆமாவா?
உண்மையாதான் பிரியாணி எடுத்துட்டு வந்து உனக்காக தான் செஞ்சு எடுத்துட்டு வரலாம் நினைச்சேன். நீ இங்க இருக்க அந்த வாடை தெரிஞ்சது லைட்டா, ஆனா இருந்தாலும் கொஞ்சம் டவுட் இருந்துச்சு இல்லையா, அதான் பாத்துட்டு போயிட்டு அப்புறம் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன்.
பிரியாணி அம்மா உனக்கு பிரியாணினா பிடிக்கும் தானே?
எத்தனை வருவியா?
விளங்கும்டா நாரப்பயல.
எடுத்துட்டு வரேன் உனக்குன்னா அண்டால தானே எடுத்துட்டு தலையில தூக்கி வச்சுட்டு வரேன், வா உட்காரு. உடனே அழுதுருவியே பிரியாணின்னு சொன்ன உடனே சிரிச்சிருவ.
பிரி பிரியா அட பாவிங்களா, பிரியாணி இப்படி மனசு மாறிட்டியே. ரோஷனாவே என்னன்னு தெரியாது பொழுது இதுக்கு.
அதெல்லாம் நல்லா கபடம் இல்லாம தின்னு வளர்ந்த உடம்பு அப்படிதான் நீ.
சரி நீ போ போ எடுத்துட்டு வா உங்களுக்கு.
எடுத்துட்டு வர எடுத்துட்டு வர.
இருடி ஒரு நிமிஷம்.
என்ன பெருசு பிரியாணி வேணாமா?
என்னத்துக்கு?
அது இல்லடி, லெக் பீஸ் போட மறந்துடாத. அப்படியே தயிர் பச்சடி, அந்த கத்திரிக்காய் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வா. எதுவும் ஸ்வீட் எதுவும் செய்யலையா?
ம் ஸ்வீட் ஒரு கிலோ ஆர்டர் பண்ணிருங்க, அதையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறேன், அதையும் சாப்பிட்டுரு.
ஆ, அது கொஞ்சம் சேர்த்து ஆ.
அத்து.
ஓ.